ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். வலி நிறைந்த மே மாதம் இந்த இனத்தின் ஒரு பகுதியாக இருந்த ஈழ மண்ணில் நடந்தேறிய சிங்கள இராணுவத்தின் இனவெறி அரசு செய்த படுகொலையை குறித்து ஒரு பதிவு நம்ம தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்று வலி நிறைந்த மே மாதத்தினுடைய அந்த உச்ச நாள் மே 18. இன்று காலையில் நடந்த ஒரு சம்பவம் மிக பெரும் அதிர்ச்சியாக உலகம் முழுக்கும் எட்டியது. அதற்கு முன்பாக 17ஆம் தேதியிலிருந்து என்ன நடந்தது அப்படின்றத ஒரு பதிவு. இது பலருக்கும் நினைவு இருக்குமா இருக்காதா தெரியாது. சரணடைவது என்ற ஒரு முடிவை எடுத்தவுடன், இதற்கு மேலும் வேறு வழி இல்லை, சரணடைவது என்று எடுத்தவுடன் சர்வதேச தொடர்புகள் மூலமாக, சேட்டலைட் ஃபோன் மூலமாக அரசியல் பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ப. நடேசன் ஐயா அவர்களும் புலித்தேவன் அவர்களும் சேர்ந்து முடிவெடுத்து இன்னும் இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் 100க்கும் மேற்பட்டவர்கள் எல்லோரும் வெள்ளக்கொடியோடு சரணடைவது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. ஐநா தொடர்பாளர்கள் மூலமாக பேசுகிறார்கள், அமெரிக்கா தொடர்பாளர்கள் மூலமாக பேசி தகவலை சொல்லுகிறார்கள். நார்வே இந்த சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருந்த நார்வே ராஜ்யத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த தகவலெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரணடைவதை பற்றி ஒரு உறுதி தகவல், உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தகவல், வெள்ளக்கொடியோடு சரணடைபவர்களை அரசியல் கைதியாக நடத்த வேண்டும் என்ற அந்த நிர்பந்தத்தோடு இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கி இருக்கிறது. எல்லாவற்றையும் விட அவர்கள் அதிகம் நம்பியிருந்தது இந்தியா. இந்தியா இலங்கைக்கு அருகில் இருந்து கொண்டு எல்லா வகையிலும் இந்த போருக்கு உதவியாக இருந்து வழி நடத்தியது, ஆலோசனை சொன்னது இந்தியா தான் என்று கோத்தபய ராஜபக்சே ஏற்கனவே சொல்லியிருந்த அந்த இந்தியா நமக்கு இந்த நேரத்திலாவது ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நம்பி இங்கே தமிழ்நாட்டிலிருந்து சில தொடர்பாளர்களை எடுக்கிறார்கள். சூசை அவர்கள் மூலமாக தான் முதல்ல அந்த தகவல் தொடக்கத்திலேருந்தே வருது. அது வந்து மதிப்புக்குரிய தோழர் கொளத்தூர் மணியிடம் அந்த தகவல் வந்த உடனே, அரசுக்கிட்ட அணுக்கமாக நான் இல்லை, அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஓரளவுக்கு செய்வதற்கு உதவியாக ஏதாவது செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பவராக இருப்பது சுபவீரபாண்டியன் அவர்கள் இருக்கிறார், அவர்களோடு நீங்கள் பேச வேண்டும், அவர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள் என்று கொடுத்ததாக பதிவு இருக்கிறது. நம்மிடம் பேட்டியின் போது இதெல்லாம் பதிவு செய்திருந்தாங்க. சுப வீரபாண்டியன் ஐயா அவர்களோடு அங்கிருந்து நடேசன் அவர்களும் பேசுகிறார்கள், மற்ற போராளிகளும் தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறார்கள். 17ஆம் தேதி மாலையிலிருந்து இது நடப்பதாக அவர் பதிவு செய்திருக்கின்றார்.
என்னென்னலாம் நடந்தது, நான் குறிப்பாக அங்கிருந்து தகவல் வந்ததை ஏற்கனவே உங்களிடம் நான் அதை பல முறை பேசியிருக்கின்ற கனிமொழி அவர்களிடம் தெரிவித்தேன். கனிமொழி டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸினுடைய பிரமுகர் அவருடைய மகனா அல்லது நேரடியாக அந்த பிரமுகர் மூலமாக அதை செய்தார்களா என்று கார்த்தி சிதம்பரத்தையும் வந்து குறிப்பிட்டு அதை சொல்லப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக இந்திய அரசுக்கிட்டேருந்து ஒரு உத்தரவாதம் புலிகளுக்கு வெள்ளக்கொடியோடு சரணடைவதற்குன்னு பேச்சுவார்த்தை தொடங்கி இரவு 12 மணி வாக்குக்கு மேலே வந்துட்டு ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். சரணடைவது, ஆயுதத்தை கீழே போடுவது அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பதிலாக மௌனிக்கின்றோம் என்று திருத்தி அனுப்பியதாக முடிவுக்கு வருகிறது. ஒரு வழியாக வந்த உடனே இந்த தகவலை வந்து நேராக சுபவீரபாண்டியன் அவர்களிடம் சொல்கிறார். சுபவீரபாண்டியன் கனிமொழி அவர்களிடம் சொல்ல, அவங்க டெல்லிக்கு சொல்ல, கடைசியாக அந்த தகவல் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இலங்கை அரசுக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு பிரச்சனையும் நடக்காது, வெள்ளக்கொடியோடு நீங்கள் சரணடையுங்கள் என்ற உத்தரவாதம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலை சொல்லி நீங்கள் போயிட்டு சரணடையலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, பேசிட்டாங்க அப்படின்னு இவரும் நம்பித்தான் வந்து சொல்லிக்கிறார். அவர் சொல்லுவார் ஓப்பனாக மனம் திறந்து, அவர் மீது விமர்சனம் இருந்தாலும் அந்த நேரத்தில் தம்மால் ஏதாவது செய்ய முடியுமா என்ற நோக்கத்தோடு சுபவீரபாண்டியன் அவர்கள் ஐயா அவர்கள் வந்து நடந்திருக்கிறாங்க. அதை சொல்ல, நான் ஒரு தபால்காரனாக மனசுத்தியோடு நான் அந்த வேலையை செய்தேன், ஏதாவது ஒரு நன்மை அவர்களுக்கு கிடைத்து விடாதா என்ன அப்படின்னு பதிவு பண்ணார். அன்றைக்கி வந்து பேட்டியில் அந்த வார்த்தையை அப்படி சொல்கிறார். அதை சொல்லிட்டு மேற்கொண்டு அந்த தகவல் அவங்கக்கிட்டேருந்து பதில் வருகிறதான்றப்ப கடைசியாக ஒரு தொலைபேசி அழைப்பு, இதற்கு மேல் எங்களால் தொடர்பு கொள்ள முடியாது, வெளியிலிருந்து கே குமரன் பத்மநாபான்ங்கிற கேபி அவர் வந்து உங்கள்கிட்ட தொடர்புக்கு வருவார் அப்படின்னு சொன்னோன்னே அதற்கும் நான் காத்து கொண்டிருந்தேன். பிறகு 2 மணி வாக்கில் கனிமொழிகிட்டிருந்து ஒரு தொடர்பு வந்தது. யாராவது அழைத்தார்களா என்று கேட்டார்கள். இல்லை, எந்த நேரமானாலும் நீங்கள் வந்து தயக்கம் இல்லாமல் என்னை அழைக்கலாம், ஒரு இது இல்லை, உடனடியாக எனக்கு அழைச்சி சொல்லுங்க அப்படின்னு அவரும் அக்கறையாக கேட்டதாக சொல்லி இவர் பதிவு செய்கிறாரு. இல்லை, எந்த தகவலும் வரல அப்படின்றப்ப திரும்ப ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அவர் வந்து ஆனால் கேபி எடுக்கலை, அவர் பேச அவருக்காக வேண்டி ஒருத்தர் எடுத்து பேசி மேற்கொண்டு இந்த தகவல்களை களத்திலேருந்து எந்த தொடர்பும் இல்லை, எங்களுக்கும் இல்லை, இதுக்கு மேற்கொண்டு என்ன பேசுகிறது, கேபி உங்ககிட்ட தொடர்பு கொள்வார்னு சொல்கிறதா சொன்னார். ஆனால் கடைசி வரை எனக்கு அவர் பேசவே இல்லை அன்று அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதோடு அந்த கட்டம் முடிவு வருது. அடுத்தது ஃபாதர் ஜெகத் கஸ்பர் அவர்கிட்ட நான் பேட்டி எடுத்திருந்தேன். அவர் பதிவு பண்ணது கிளியராக முழுசு என்ன சொல்ல வந்தாருனாக்கா, நீங்கள் எவ்வளோ விஷயத்த வந்து எல்லாம் போயிட்டு கடைசி நேரத்தில் வந்து இந்த விஷயத்த சமாதானம் ஒரு முடிவுக்கு வந்தாங்க, வேறு வழி இல்லை, அதனால சமாதானன்றப்ப அப்போ அங்கேருந்து சிலர் எங்கள் மூலமாக அந்த தோழர்கள் அப்படின்னு சொல்கிறாரு, நடேசன் அவர்களையும் முன் எஞ்சி இருக்கக்கூடிய புலித்தேவன் உள்ளிட்ட போராளிகளையும் தோழர்கள் என்னோடு தொடர்புக்கு வந்தாங்க. இந்த மாதிரி உங்கள் தரப்பில் ஏதாவது செய்ய முடியுமா என்ற போது நான் ஒன்றிய அரசினுடைய என்னுடைய தொடர்பு மூலமாக எடுத்து பேசி அந்த டிராஃப்ட் எல்லாம் நான் தான் ஒரு வரைவை வந்து எழுதுகிறேன் அவங்களுக்கு எழுதி பண்ணி என்னங்க இந்த மாதிரி ஆயுதங்களை நாங்கள் சரணடைகிறோம், ஆயுதங்களை ஒப்படைக்கிறோம், கீழே போடுறோம் அப்படின்னு சொல்கிறத வார்த்தைக்கு அவர் ஒப்புக்கலை. நடேசன் அவர்கள் வந்து ஒப்புக்கலை. அதில் வந்துட்டு மௌனிக்கிறன்ற வார்த்தையை திரும்ப திரும்ப அவர் பதிவு பண்ணார். அதுக்கு பிறகு நான் வந்து அனுப்பிட்டு அவங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்க முடிஞ்ச, அவங்க சொன்ன உத்தரவாதத்தை கொடுத்துட்டேன் நான், அதோட முடிஞ்சது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நார்வே அரசிடம் பேசியிருக்கின்றார்கள், அமெரிக்கா தொடர்பில் பேசியிருக்கிறார்கள், ஐநா தொடர்பாளர்கிட்ட இந்த விஷயத்தை பேசியிருக்கிறாங்க, செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தலைமைகிட்டையும் இந்த விஷயத்தை பேசி வெள்ளக்கொடியோடு சரணடைவதற்கு ஒரு உத்தரவாதத்தை சிங்கள அரசு கொடுக்க வேண்டும் என்றதெல்லாம் சொல்லி பேசி இந்தியாவினுடைய இரவு வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு எல்லாம் ஒரு உத்தரவாதம் கிடைக்கிறது. மற்ற நாடுகளிலிருந்து மற்ற இடங்களிலிருந்து உத்தரவாதம் கிடைச்சதாலாம் தெரியல, ஆனால் இந்தியா தரப்பிலிருந்து ஒரு உத்தரவாதம் கிடைத்தது. இது பின்னாளில் கலைஞர் அவர்களே ஒரு இதில் சொல்லும்போது, கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் விரோதம் வந்து பிரிஞ்ச போது சொன்னது மட்டும் இல்லை, நாங்கள் நம்பி இருந்தோம் துரோகம் செய்து விட்டார்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அப்போ அதாவது இனப்படுகொலை, இந்த ஈழ மண்ணில் நடந்த இனப்படுகொலையில் congress எங்களுக்கு துரோகம் செய்து விட்டது, கொடுத்த வாக்குறுதியை வந்து அவங்க நிறைவேற்றலை, நம்பி இருந்த எங்களை ஏமாற்றி விட்டார்கள் அப்படின்லாம் வார்த்தையை பயன்படுத்தி சொல்லியிருந்தார். அது அப்போ congress வந்து துரோகம் பண்ணிடுச்சு, சோனியா காங்கிரஸுடைய தலைமையிலான அந்த அரசு வந்து துரோகம் பண்ணியிருக்கிறது அப்படின்றது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. மற்ற நாடுகளிலிருந்து என்ன இருந்ததுன்னு இல்லை. இந்த நம்பிக்கையின் பேரில் தான் நடேசன் மற்றும் அவருடைய குடும்பத்தார், அவருடைய மெய் பாதுகாவலர்கள், அதே மாதிரி புலித்தேவன், தளபதி புலித்தேவன் அவர்கள், இன்னும் இருக்கப்பட்ட முக்கியமான 100க்கும் மேற்பட்டவர்கள் எல்லோரும் வெள்ளக்கொடியோடு செல்கிறார்கள். பார்த்தா அதிகாலையில் வந்துட்டு எல்லாருமே வந்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டு எரிச்சு இருக்கிறாங்க. உடம்பு சட்டையெல்லாம் கட்டிட்டு சித்திரவதை பண்ணி எரித்து அது பிற்பாடு தான் சுட்டு கொன்று இருக்கிறாங்க. இந்த தகவல் வந்து அதிகாலை நேரத்திலே எனக்கு வந்துருச்சு அப்படின்றது இவர் பதிவு பண்ணுறாரு. யார்? மதிப்புக்குரிய சுபவீரபாண்டியன் ஐயா அவர்கள். நான் நடந்ததையெல்லாம் கலைஞர்கிட்ட சொல்லணும்னு போகும்போது பாம்குரோ ஹோட்டல் அருகே போகும்போது அங்கேருந்து ஒரு தொலைபேசி, லண்டனிலிருந்து வந்து அந்த தொலைபேசி என்ன சொன்னதுன்னா, சரணடைய சென்றவர் எல்லோரும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்னு ஒரு பெரிய அதிர்ச்சி தகவலை சொன்னார்கள். அதை நான் வந்து கலைஞர்கிட்ட போய் சொல்லும்போது, ஆமாம் எனக்கும் தகவல் வந்து விட்டது, நான் உளவுத்துறை மூலமாக அவருக்கு வந்திருக்கு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசோடு நெருங்கி தமிழ்நாடு உளவுத்துறை அங்கே நடக்கிறது எல்லாமே உள்ளிருந்து ஒரு தகவல் மூலமாக எடுத்து இவருக்கு எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது, எதுவும் ஒளிவு மறைவு இல்லாமல் அங்கேருந்து இவருக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆமாம் எனக்கும் அந்த தகவல் வந்தது அப்படின்னு வருத்தத்தோடு பதிவு பண்ணதாக முடிக்கிறார் அவர். இப்போ இந்த இடத்துல என்னென்னா, சிங்கள இராணுவம் சொல்வது சரணடைய வந்தவர்களை அவர்களுக்குள்ளாகவே இருந்த போராளிகள் வந்து சுட்டு கொன்று விட்டார்கள்.
புலிகள்லேயே போராளி புலி அவங்களே ஒரு பிரிவினர், அதை சரணடைய விரும்பாத ஒரு பிரிவினர் வந்து சுட்டு கொன்று விட்டால் எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இப்படி தான் தொடக்கத்தில் வந்து சிங்கள இராணுவம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தது. குறிப்பாக 58வது படையணியினுடைய தளபதி கிட்ட சரணடைந்ததை தான் இருக்குது, அவங்க தான் சுட்டு கொன்னதாக பேசப்படுறப்ப அந்த எல்லாம் இல்லை, புலிகளுக்குள்ளாக ஒரு பிரிவினர் வந்து அவங்க எல்லாருமே சுட்டு கொன்னுட்டாங்க, அது அவங்களுக்குள்ள ஒரு மோதல், சரணடையக்கூடாது அப்படின்னு ஒரு மோதல் அதனால் நடந்தது அப்படின்னு சொல்லி இப்படியே இருந்துட்டு இருந்தாங்க. 2013ஆம் ஆண்டு வாக்கில் நான் நினைக்கிறேன், தி இண்டிபெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு லண்டனிலிருந்து வரக்கூடிய ஒரு ஆங்கில நாளேடு, அதில் பிபிசியிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு பத்திரிகையாளர் பிரான்சிஸ் ஹாரிசன் நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு கட்டுரை வந்து எழுதியிருந்தார். அதாவது 2 ஐ விட்னஸ் வந்து கிடைச்சிருக்கிறாங்க, வெள்ளக்கொடியோடு சரணடைந்தவர்களை சிங்கள இராணுவமே சுட்டு கொன்றது என்பதற்கான 2 ஐ விட்னஸ் வந்து இருக்கிறாங்க இந்த நாட்டில், இங்கே இருக்கிறாங்க. ஒருவர் வந்து மெய் பாதுகாவலராக ஏற்கனவே இருந்தவர், காயம்பட்டு முன்கூட்டியே காயம்பட்டு அவங்க கட்டுப்பாட்டில் அதை போயிட்டு அதை கட்டுலாம் போட்டுட்டு அவங்க கூட இருக்கிறப்ப முன் அரங்க நிலையில் வச்சுக்கிட்டு போராளிகளை அடையாளம் காண்பதற்காக அவரை என்னை பயன்படுத்தியிருந்தாங்க. அப்போ நான் வந்து தூரத்துலேருந்து அவங்க வெள்ளை கொடியோடு வர்றது பார்த்தேன், நான் அடையாளத்தில் சொன்னேன். நான் எல்லோரும் வந்து பக்கத்துலேருந்து ஒரு வண்டியில் பிக்கப் வண்டியில் எல்லாருமே ஏற்றிக்கிட்டு போயிருந்தாங்க. இன்னொரு இடத்த சொல்கிறாங்க, அங்கே போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணுறாரு. இன்னொருவர் வந்து ஆசிரியராக இருந்தவர், என்னை வலுக்கட்டாயமாக தான் நான் கடைசியாக உள்ளே வந்து வேலை செய்கிறதுக்காக போனேன். அப்போ அது வந்து இதுக்கு மேலே வேறு வழி இல்லை சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு சரணடைகிறதுக்காக அந்த பக்கத்துக்கு போயிட்டேன். நான் என்னை வந்து இந்த ஆட்களை காட்டுவதற்காக, யார் யாரெல்லாம் போராளி என்ன ஏதுன்னு காட்டுவதற்காக என்னை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு அருகில் இருந்த ஒரு கட்டடத்தில் நாங்கள் ஒரு 4-5 பேர் இருந்துக்கிட்டு இருந்தோம். தூரத்தில் வெள்ளை கொடியோடு வர்றதை நாங்கள் பார்த்தோம். எல்லோரும் வந்து வண்டியில் ஏற்றிக்கிட்டு போனாங்க. பிறகு கடைசியாக எங்களை வந்து ஒரு பிக்கப் வண்டியில் ஏற்றிக்கிட்டு போகும்போது நாங்கள் வழியில் பார்க்குறோம், நடேசன் புலித்தேவன் அவர்களுடைய சடலங்கள் எல்லாம் கடந்தது. அங்கே இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க, அந்த இடத்துல கடந்தது. அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களால் அவர்களை புகைப்படம் எடுத்து கொண்டிருந்தார்கள். நாங்களும் பார்த்தோம். அங்கெல்லாம் பாதி எரிக்கப்பட்ட நிலையில் இருந்தது உடம்பு, சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். சுட்டு கொல்லப்பட்ட அந்த காயெல்லாம் இருந்தது. அதே போல் வந்து பாலச்சந்திரன், தேசிய தலைவர் மேதகு அவர்களுடைய மகன், இளைய மகன் பாலச்சந்திரன் அவருடைய மெய் பாதுகாவலர்களும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்ன்றதெல்லாம் அதில் பதிவு செய்திருக்கிறாங்க. அந்த கட்டுரையாளர் வந்து இது எழுதியிருக்கிறார். அப்போ இது என்ன சொல்ல வருது உலகத்துக்கு அப்படின்னாக்கா, ஒரு விட்னஸே இல்லை. இது என்னுடைய பேர் சிங்கள இராணுவம் இது வந்து குறிப்பிட்டது வார் வித்தவுட் விட்னஸ் அப்படி தான், சாட்சியமற்ற போர் அப்படின்னு தான் அவங்க நகர்த்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நிறைய சாட்சியங்கள் வந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் புலனாய்வில் வந்துட்டு எந்த ஒரு குற்றமும் தடையும் இல்லாமல் தடையத்தை விட்டு முழுசும் அழிச்சிட்டு போயிடாது.
எந்த ஒரு குற்ற செயல் குற்றவாளிகளுமே ஏதோ ஒரு தடயத்தை விட்டுருப்பாங்கன்ற மாதிரி நிறைய தடயங்கள் பின்னாளில் வெளியே வந்தது. அவங்க பிடிச்சி கையை கட்டி சுட்டு கொல்றதெல்லாம் வந்தது. சாட்சியங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறது. இப்படி பல தகவலும் வந்துருச்சு. ஆனால் சிங்கள இராணுவம் சொன்னது வந்து இது சாட்சியமற்ற போர்ன்றதால அவங்க சொல்கிறது மட்டும்தான். இல்லை இல்லை அவங்களுக்குள்ளாவே சுட்டு கொண்டுக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளாரே அது மோதல், உள் மோதல், யாராவது சுட்டு கொண்டுட்டாங்க ரொம்ப காலம் சொல்லிட்டு இருந்தது நிலைக்கலை. அது முழுக்க முழுக்க இவர்கள் தான் செய்தார்கள், சிங்கள இராணுவம் தான் செய்தது அப்படின்றத பட்டவர்த்தனமாக தெரிஞ்சது, வெளி உலகத்துக்கு தெரிஞ்சது. பின்னால் வந்து கைகளை கட்டி சுட்டு கொல்லப்பட்ட அந்த வீடியோ வெளியான போது அப்போது முதலமைச்சராக இருந்த கலைஞர் வந்துட்டு கேட்குறப்ப அது பழைய வீடியோ மாதிரி தெரிகிறது அப்படின்னு சொன்னார். பழைய வீடியோவோ புதிய வீடியோவோ எதுவாக இருந்தாலும் போராளிகள், அதாவது பிடிபட்ட அந்த போராளிகளை நிர்வாணப்படுத்தி கைகளை கட்டி தலையில் சுட்டு கொல்லக்கூடிய அந்த வீடியோ வந்திருந்தது. அதுக்கு தான் அந்த பதிலை சொல்லியிருந்தார். ஆனால் அது வந்து பழைய வீடியோ இல்லை, அந்த இறுதி கட்டத்தில் நடந்த இனப்படுகொலையில் ஒரு பகுதி தான் அது அப்படின்னு பிறகு எல்லாருக்கும் தெரிய வந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இவ்வளவு கள்ள மௌனத்தோடு இந்தியா பங்களிப்போடு நடந்து முடிந்த ஒரு இன அழிப்பது, ஜெனோசைடு. இதை வந்து சொல்கிறதுல நமக்கு ஒரு அச்சமும் இல்லை. முழுக்க முழுக்க இது செய்தது அன்றிருந்த சோனியா காங்கிரஸுடைய அரசு. அவர்கள் எடுத்து அவங்க முன்வைச்சு கொண்டுட்டு போன அந்த வெளியுறவு கொள்கைக்கான ஒரு முடிவாக அது பார்க்கப்பட்டது. ஒரு பக்கம் சொன்னாலும் கூட பழிவாங்கும் நடவடிக்கைக்காகத்தான் இது சோனியா congress அரசு செய்தது என்று பரவலாக பேசப்பட்டது. பின்னாளில் அவர்களோடு இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல தலைவர்களும் அன்று வந்து திமுக congress கூட்டணிக்கு எதிராக வேலை செய்து பேசி கொண்டிருந்தவர்களெல்லாம் பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி வைகோ உள்ளிட்ட பல தலைவர்களும் பேசியிருக்காங்க. நெடுமாறன் பேசியிருக்கிறாரு, thirumavalavan அவர்கள் பட்டும் படாமல் அங்கங்கே சில சுட்டி காட்டி இருந்தார். அப்புறம் ஒரு கட்டத்தில் அந்த விட்டுட்டு சர்வதேச பின்னல் வலைப்பின்னல் அப்படின்னு போயிட்டாங்க. இப்போ எல்லாருமே வந்து இந்தியா நினைத்தாலும் கூட இது தடுத்து நிறுத்தி இருக்க முடியாது, இது சர்வதேசத்தினுடைய ஒரு பின்னல், அதில் நடந்தது. இந்தியாவை குற்றம் சொல்லி அர்த்தம் இல்லை, இந்தியாவை நீங்கள் குற்றம் சொல்லவே கூடாதுன்னு இப்போ கிட்டத்தட்ட முடிச்சுட்டு காங்கிரஸுக்கு அதுக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னு முடிச்சுட்டாங்க. இப்போ போயிட்டுருக்கிறது என்னென்னா, காங்கிரஸுக்கு அதுக்கும் தொடர்பே இல்லை, கருணாநிதி அவர்களுக்கும் தொடர்பே இல்லை, இது வந்து வேறு யாரோ வந்து நடத்திட்டாங்க, இது வந்து இவர்களெல்லாம் புனிதர்கள், இவர்களெல்லாம் புனிதமானவர்கள், மோடி பாஜக இந்துத்துவா வருது, நீங்கள் அதை பாருங்கள், இதை விட்டுருங்க, நீங்கள் அதுதான் தீய சக்தி, அதுதான் வந்து பாசிசம், இது வந்து இல்லை, இது வந்து நல்ல முகம், இது அது பாசிச முகன்ற மாதிரி ஒரு அரசியலுக்குள்ளே இன்றைக்கி போக வராங்க. ஆனால் அன்று நடந்த அந்த விடயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆவணங்கள், நிறைய ஆதாரங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் நடந்த இந்த விஷயங்கள் இந்த மே 17க்கு முன்பு வரை ஐயா முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்திருந்த அந்த டபுள் கேம்னு சொல்லுவாங்கள்ல, இரட்டை வேடம்னு சொல்கிற மாதிரி, அந்த பக்கமும் ஒன்றிய அரசுக்கும் சாதகமாக காய் நகர்த்திட்டு போகிறது, இந்த பக்கம் போராடக்கூடியவர்களோடு சேர்ந்துக்கிட்டு நாங்களும் போராடுகிறோம்னு சொன்னது தான் பெரிய கொடுமை. மனித சங்கிலி, மெழுகுவர்த்தி இல்லாத போராட்டங்கள்லாம் அந்த மாணவருடைய எழுச்சியை வந்து மடைமாற்றுவதற்காக இவர்களும் போராடுகிறார்கள், பார்த்து கொள்வார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வர மாதிரி செய்து அப்படியே நகர்த்திட்டு போயிடுது, மடமாத்திடுறது. இதுதான் அந்த இறுதி நேரத்தில் ஒரு பெரிய எழுச்சி வந்துடக்கூடாதுன்றதுக்காக பண்ணது உண்ணாவிரதம். 4 நாளுக்கு முன்னாடி ஒரு உண்ணாவிரதம் இருந்துட்டு இந்த மாதிரி அரை மணி நேரம் இருந்துட்டு உடனே அதுக்கு ஒரு போஸ்டர் விட்டுட்டாங்க. 4 மணி நேரம் உண்ணாவிரதத்தில் ஈழ விடுதலையை வாங்கி கொடுத்த கலைஞர்னு போஸ்டர்லாம் ஒட்டிக்கிட்டாங்க அவங்க. இப்படிலாம் நிறைய நடந்தது. பிரணாப் முகர்ஜி அங்கேருந்து வருவார், இலங்கைக்கு போவார். அங்கே இருக்கக்கூடிய இலங்கை மகிந்தா கோத்தபய அவங்களோட பேசிட்டு இங்கே வருவார். இங்கே வந்துட்டு டெல்லியில் பேசி முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வருவார். கலைஞரை பேசி முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே இது வெளிநாட்டினுடைய ஒரு விஷயம், இந்தியா தலையிட முடியாது, அது உள்நாட்டு விவகாரம் அப்படின்னு பேட்டி கொடுப்பாரு. அவர் போன உடனே பின்னாடி கலைஞர்கிட்ட மீடியா கேட்கும்போது இந்தியாவுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுக்கிறோம், கடிதம் எழுதி கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் எழுதிய கடிதத்தை மட்டும் நீட்டாக வச்சு விரிச்சோம்னா டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், தமிழ்நாட்டினுடைய கன்னியாகுமரியுடைய முனை வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி முத்துக்குமார் அதெல்லாம் சொல்லியிருந்தார். டெல்லியிலிருந்து கன்னியாகுமரின்ற வார்த்தையை பாடல, எழுதிய கடிதங்கள் வந்து அவ்வளவு கடிதங்கள் என்ற குறிப்பிட்டிருப்பார். கடிதம் எழுதுவது மட்டுமே அவருடைய வேலையாக இருந்தது. களத்தில் இறங்கி போராடி மக்களை வந்து இந்த ஆட்சி அதிகாரம் அவங்கக்கிட்ட இருக்கணுன்ற ஒரே ஒரு ஒத்த காரணம். ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், 2G என்ற ஒரு சிக்கலுக்குள்ளாக அவர்கள் கால், அது ஒரு புதை மணல் மாதிரி அதில் சிக்கிட்டாங்க. சிக்க வச்சிடுச்சு congress. சிக்க வச்சுட்டு தனக்கு வேண்டப்பட்ட மாதிரி எல்லாத்தையும் முடிச்சுக்கிச்சு. அதுதான் நடந்தது. அதுக்கு இவர்கள் வந்து போயிட்டாங்க, தங்களை வந்து கொடுத்துட்டாங்க, பலி கொடுத்துட்டாங்க திமுக. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய போராட்ட குழுக்களையும் பழி வாங்கி அவரை போல அன்று 2009 காலகட்டத்தில் ரொம்ப கோரமாக கொடூரமாக நடந்த ஒரு அரசியல் கட்சி நீங்கள் எந்த இனத்திலையும் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் மட்டும் இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். அவ்வளவு கைதுகள், அவ்வளவு போராட்ட இருட்டடிப்பு, அவ்வளவு கழுத்து இருக்கிற மாதிரியான நடவடிக்கைகள், சொல்லணும்னா பல விஷயங்கள். இரத்த பொதி இங்கிருந்து போகுது. அது வந்து உளவுத்துறை மூலமாக பிடிபட்டு காலில் போட்டு மிரிச்சு தான் வந்து சொல்லுவாங்க. அப்போல்லாம் பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறது. ரத்த கண்ணீர், அதை வந்து கண்ணீர் விட்டு அழுதார் கலைஞர் அவர்கள் அப்படின்னு. இது எதுக்கு நடந்தது அப்படின்னாக்கா, அன்னைக்கு அந்த இறுதி காலகட்டத்தில் இங்கேருந்து ஒரு டீம் போயிட்டு அங்கே வீடியோலாம் எடுத்துன்னு வந்து இங்கே போட்டப்போ அந்த வீடியோலாம் கொண்டு அவருக்கு போட்டு காட்டும்போது அதை பார்த்து கதறி கண்ணீர் விட்டார் கலைஞர்லாம் சொல்லி நாடகமாடி கடைசியாக அந்த மக்களை வந்து கண்ணீர் விட வச்சாங்கல்ல, அதுதான் அந்த விஷயம். இது வந்து நடந்த மே 18 வரலாற்றில் ஒரு கருப்பு நாள். தமிழர்களுக்கு என்றுமே இதை மறக்கக்கூடாது. இதிலிருந்து தான் நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்கணும். இதிலிருந்து தான் இனி என்ன செய்ய வேண்டும், mullivaikkal முடிவல்ல, இனி என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு பொறி இதுக்குள்ளே இருந்து தான், அந்த துரோகத்திலிருந்து தான் நம்ம எடுக்கணும். நடந்த கதைகளை வந்து இதெல்லாம் மனசுக்குள்ளே போட்டு உரமேற்றணும். ஒரு பெரிய ஓர்மை நமக்குள்ளே வரணும். ஒரு பெரிய ஒரு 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 கோபம் வரணும். கோபம் என்பது தாக்குவதற்கான கோபம் இல்லை, ஒரு வெஞ்சினம்னு சொல்லுவாங்கல்ல அவர். இது இப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு துரோகத்தை சந்திச்சிருக்கிறோம், இழந்திருக்கிறோம், விட்டுடக்கூடாதுன்ற அந்த ஓர்மை வந்து நமக்கு வேணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ இருக்கக்கூடிய உலகம் முழுக்க இருக்கக்கூடியதெல்லாம் நிறைய சிக்கல்கள், நிறைய இது தலைவர் இருக்கின்றாரா இல்லையா, அது கால முடிவு எடுக்கும். அது ஒரு பேரொளி மாதிரி நடந்து வந்து நின்று வானத்துக்கும் பூமிக்குமாக தன்னை நிறுத்தி நகர்ந்திருக்குது, அவ்வளவுதான். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பேசி ஒரு அரசியல் பண்ணிட்டு யாரோ 4 பேர் செய்கிறாங்கன்னா தூக்கி தூர போட்டு மீதி இருக்கிறவங்களாம் ஆகக்கூடிய வேலையை பார்க்கணும். இன்னொரு பக்கத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்வு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வில் வந்துட்டு இவர்கள் விடுபட்டிருக்கு. இதை ஒட்டி ஒரு அரசியல், குழுக்களுக்குள்ளாக ஒரு அரசியல், எல்லோரும் என்னென்ன நம்ம செய்யணுன்றதை மட்டும் நம்ம இழந்திருக்கிறது. உலகத்தில் நிறைய இந்த மாதிரியான நாடுகள் வந்து இழந்திருக்கிறது, மீண்டும் வந்து அவருடைய இலக்கை அடைந்திருக்கிறார்கள். 15 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இது வரைக்கும் ஒரு தீர்வாக ஒரு இதை கூட நம்ம முன்வைக்கலையா? இத்தனை கட்டமைப்புகள் இருக்கிறது. இன்னும் நமக்குள்ளாக பேசிக்கிட்டு இருக்க போகிறோமா, இல்லை நம்ம வந்து நின்றுட்டு இருக்கிறது அவர்களுடைய சதையின் மீது ரத்தத்தின் மீது நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான வேலையை ஒவ்வொருவரும் ஒரு ஒரு துளி அளவுக்கு ஆக்கப்பூர்வமான வேலைகளை கை கோர்த்தாங்கன்னா அது எங்கேயோ போய் வந்து நிற்கும். இனி வரும் காலத்திலாவது இந்த வலி சுமந்த இந்த மாதத்திலிருந்து ஒரு உறுதி எடுப்போம். அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள்லாம் ஒன்றாக சேர்ந்து அந்தந்த நாடுகளுடைய பிரதிநிதிகள், அரசியல் பிரமுகர்கள், இன்டலெக்சுவல்கள், அறிவுஜீவிகள், கட்டுரையாளர்கள், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், இன்னும் கலைஞர்கள், இப்படி பல்வேறு தரப்பட்டவர்களும் சந்தித்து தொடர்ந்து உரையாடுங்கள். எங்கள் மண்ணில் இப்படி ஒரு இன அழிப்பு நடந்து முடிந்திருக்கிறது தொடர்ச்சியாக நீங்கள் பேசுங்க. வெளியில் வந்து நீ நானும் சட்டியை பிடிச்சி உலுக்கிக்கிட்டு கோஷ்டிகளாக இருக்கிறவங்க இருந்துக்கிட்டே இருக்கட்டும். இளைய தலைமுறை நீங்கள் முன்ன வாங்க, நீங்கள் கையில் எடுங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு கட்டமைப்போடு தொடர்ந்து பேசுங்க. அந்த நாட்டினுடைய பிரதிநிதிகளோடு பேசுங்க. கட்டமைப்புகளோடு நீ இருக்கக்கூடிய பல்வேறு கலை இலக்கிய பண்பாட்டு கட்டமைப்புகளோடு பேசுங்க. தொடர்ச்சியாக பேசி பேசி ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குங்க. நடந்தது இனப்படுகொலைன்னு அவங்களையும் பேச வைங்க. நாளைக்கு நாம் ஓங்கி குரல் கொடுக்கும்போது அவர்களுடைய குரலும் கரமும் நமக்கு ஒன்றா சேரணும். அதற்கான அரசியலை நீங்கள் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இந்த கட்டமைப்பை செய்தோம்னாக்கா இஸ்ரேல் தொடக்க காலத்தில் செய்த அந்த வேலையை நம்ம செய்ய தொடங்கிட்டோம் அப்படின்ற அர்த்தம். அதை விட்டுட்டு திரும்பி பார்த்துக்கிட்டு நமக்குள்ளாகவே திரும்ப திரும்பவும் இந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறதை விட்டுட்டு பேசிக்கொண்டிருப்பவர்கள் பேசிக்கொண்டே இருப்பவர்கள். சீனத்தினுடைய அந்த பழமொழி தான் மாவோ சொன்னது, வீழ்ந்தவர்கள் போக எஞ்சியவர்கள் எழுந்து நடந்து வாருங்கள். அந்த நீண்ட பயணத்தில் வந்து சொல்லுவார் அவர். அதுபோல் இருக்கிறவங்க போகட்டும், அது கருத்தியல் ரீதியாகவும் இல்லை வீழ்ந்தவர்கள் போகட்டும், அது வீழ்ந்து போச்சு அது ஒரு பக்கம் அது இருக்கட்டும். கருத்தியல் ரீதியாக முடியாமல் இன்னும் புறம் பேசிக்கிட்டு ஈகோ பிரச்சனை இல்லை, நீ செய்யலை நான் செய்யலைன்னு பேசிகிட்டு இருக்கவங்க இருக்கட்டும். அதைத்தான் அவங்களையும் நான் வீழ்ந்தவர்கள் போகன்னு தான் பட்டியலில் சேர்க்குறேன். எஞ்சி இருப்பவர்கள் இந்த இளைஞர்கள் கையில் எடுங்க, உங்கள் கையில் எடுங்க, ஒரு கட்டமைப்பை நீங்கள் உருவாக்குங்க, ஒரு இன்டலெக்சுவல் ஃபோரமை உருவாக்குங்க. நீங்கள் வந்து ஒரு அறிவு தளத்தில் இனிமேல் அங்கே எல்லாத்தையும் சேர்ந்து இனி ஆயுத போராட்டம் இல்லை, அந்த அரசுகளோடு பேசி முடிந்தவரை பேசி பேசி நடந்தது இனப்படுகொலை என்றதை பட்டவர்த்தனமாக அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுடைய குரல் நமக்கு வரணும். முதல்ல தடையை நீக்கணும். இப்படி எல்லா இடங்களையும் நீங்கள் அதை செய்கிறப்ப அதனுடைய நெருக்கம் எங்கே வந்து இருக்குன்னா இந்தியா கிட்ட கடைசியாக நிற்கும். அந்த அழுத்தம் இந்தியாவுக்கு வரும். இந்தியா வேறு வழி இல்லாமல் இங்கேயும் தடையை நீக்கும். நீங்கள் எல்லோரும் செய்து ஆக்கப்பூர்வமாக செய்கிறத பார்த்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய அந்த கட்டமைப்பு தனியாக உருவாகும். ஒரு இன்டலெக்சுவல் ஃபோரம் உருவாகும். எல்லோரும் இங்கே சேர்ந்துட்டு இங்கே ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அரசியலை வந்து முன்னெடுக்கும். இதுதான் நமக்கு தேவை அடுத்த மாற்றம். என்னுடைய கருத்தில் தவறு இருக்கலாம், பிழை இருக்கலாம், இது விவாதத்துக்குரியது. வலி சுமந்த இந்த நாட்களில் இருந்து கொண்டு, குறிப்பாக இந்த மே 18 ரத்தமும் சதையுமான ஒரு நிகழ்வுக்கு மேலாக நாம் நின்று கொண்டு கண்ணீரோடு நம்ம இப்போ நிற்கிற இந்த நாளில் இதை நம்ம உறுதியேற்போம். தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, விமர்சனமாக அதை நம்ம ஏற்றுப்போம், விவாதிப்போம், தொடர்ந்து நம்ம முன்னெடுத்துக்கிட்டு போவோன்றது தான் இந்த நேரத்தில் எல்லோருக்கும் நான் சொல்லக்கூடிய ராவணா மூலமாக பகிர்ந்து கொள்ள ஒரு வார்த்தையாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.